Hi, this is Value Updates YouTube channel. நம்ம சேனல் எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். Important information regarding the legal details. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் லாஸ், ப்ரொசீஜர்ஸ், இது மாதிரி வந்து சட்டம் சம்மந்தமாக எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். சட்ட விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய சேனலுடைய முக்கியமான நோக்கம். நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு நம்ம வந்து அப்டேட் பண்ண உடனே வரும். அது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். நம்மளுடைய சேனல் Value Updates அப்படிங்கிறது சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மற்ற சோசியல் மீடியாஸ், அப்புறம் குரூப்ஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக வந்து மக்கள் வந்து சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள் அப்படின்னு நம்ம வந்து சொல்லிக்கிறோம். ஒரு கண்டென்ட் நம்ம போடுறோம் அப்படின்னா அந்த கண்டென்ட்டை வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் வந்து முழுமையான விஷயம் வந்து இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கிடைக்கும், சட்டம் தெரிய வரும், வழக்கு சட்டம் தெரிய வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம் பார்க்க போகிறோம். வந்து யூஎஸில் வந்து H1B விசாவுக்கு வந்து கட்டணம் வந்து அதிகமாக உயர்த்தப்பட்டது. அந்த கட்டணத்தில் உயர்த்தப்பட்டு அது வந்து பெரிய விஷயமாக வந்து பேசப்பட்டது. அந்த உயர்வில் வந்து சில தளர்வுகள் வந்து ஏற்பட்டிருக்கிறது. அதாவது உயர்வில் இல்லை, அதில் வந்து யாரெல்லாம் வந்து அந்த உயர்வுக்கு வந்து கட்டுப்படாமல் இருப்பார்கள் அப்படிங்கிறது, அதாவது ரெட்ராஸ்பெக்டிவ் எஃபெக்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. 1 லட்சம் டாலராக கட்டணம் வந்து யாருக்கெல்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதும் பொருந்தாதும் அப்படிங்கிறதும் சொல்லியிருக்கிறாங்க. அமெரிக்கா அரசு வந்து இதற்கான விளக்கத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த சட்டத்திட்டங்களை நம்ம சொல்வதற்கு தான் இன்றைக்கி வந்து இதை அப்டேட் பண்ணுறோம். இப்போ நம்ம பார்க்கலாம் என்ன அப்படிங்கிறத. H1B visa கட்டணம் வந்து உயர்வு பார்த்தீங்கன்னா நடைமுறையில் வந்து தளர்வுகளை வந்து அறிவிக்கப்பட்டு புதிய நெறிமுறைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது யூஎஸ் கவர்மெண்டால். உலகம் முழுவதும் இருந்து பார்த்தீங்கன்னா திறமையான பணியாளர்களை வந்து தேர்வு செய்து அவர்களுக்கு பயிற்சி அளித்து பணி வழங்க அமெரிக்க நிறுவனம் வந்து H1B visa அப்படிங்கிற ஒரு நடைமுறையை வந்து அறிமுகப்படுத்தி பின்பற்றப்பட்டது. அதாவது உலகில் உள்ள எல்லா அறிவாளிகளையும் வந்து அங்கே வந்து எடுத்து அதில் பணி அமர்த்துவது வந்து அதனுடைய நோக்கம் அப்படிங்கிறதும், அதன் மூலமாக வந்து குடியேற்றமும் வந்து கொடுக்கப்பட்டு வந்தது, கிரீன் கார்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில் வந்து H1B visa நுழைவு வந்து கட்டணம் வந்து ரூபாய் 28 லட்சமாக வந்து உயர்த்தப்பட்டது. அதாவது 1 லட்சம் டாலராக உயர்த்தப்பட்டது. கடந்த மாதம் வந்து இது வந்து உயர்த்தப்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். சர்வதேச அளவில் வந்து அதிலும் குறிப்பாக வந்து அமெரிக்காவில் பணியாற்றும் மற்றும் அங்கு செல்ல திட்டம் இருந்த இந்தியர்களுக்கு பெரும் பிரச்சனையாக இருந்தது. இந்திய நிறுவனங்களுக்கும் பெரும் பிரச்சனையாக இது இருந்தது.
பல வேலை இழப்புகள் ஏற்பட்டது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில் வந்து H1B விசா வந்து கட்டண உயர்வு வந்து நடைமுறையில் வந்து தளர்வுகள் வந்து அறிவிக்கப்பட்டு புதிய நெறிமுறைகள் வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் தளர்வுகள் உண்டு அப்படிங்கிறதும் ஒரு விஷயமா நம்ம வந்து முக்கியமானதாக வந்து பார்க்க போகிறோம். நம்ம வந்து $1,00,000 கட்டணம் யாருக்கெல்லாம் வந்து பொருந்தும் என்பதை வந்து அமெரிக்க குடிமையியல் மற்றும் இடம்பெயர்வு சேவைகள் வந்து தெரிவித்திருக்கிறது. இது சம்பந்தமாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இது வந்து யாருக்கெல்லாம் இந்த H1B விசாவில் வந்து 28 லட்சம் அப்படிங்கிறது வந்து தளர்வு ஏற்படும் அப்படிங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். மொதல் ஒன்று பார்த்தீங்கன்னா, அதன்படி பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இவ்வகை விசா பெற்று அதில் வந்து சில திருத்தங்களை மேற்கொள்ள விரும்புவோருக்கும், அதே போல் பார்த்தீங்கன்னா விசா காலவரம்பு முடிவடையும் போது கால அவகாசத்தை நீட்டிக்க விரும்புவோருக்கும் இந்த புதிய கட்டண விதிகள் வந்து பொருந்தாது என்றும் தளர்வு வந்து அளிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி யுஎஸ் அரசாங்கம் வந்து தெரிவித்திருக்கிறது. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் 21ஆம் தேதி முன்பு வரை H1B விசா பெற விண்ணப்பித்திருந்தவர்களுக்கு நம்ம சொன்னபடி உயர்த்தப்பட்ட விண்ணப்ப கட்டணம் முறை வந்து பொருந்தாது என்று வந்து தெரிவித்திருக்கிறாங்க. புதிய கட்டணம் அறிவிக்கப்பட்ட பின் விசாவுக்கு வந்து விண்ணப்பித்தவர்களுக்கு இது வந்து பொருந்தும் என்றும் அமெரிக்க அரசு வந்து நிர்வாக தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது ஒரு விஷயமானது. அதாவது செப்டம்பர் 21ஆம் தேதிக்கு முன்னாடி வந்து யூஎஸ் விசா அப்ளை பண்ணீங்கன்னா இந்த கட்டணம் வந்து பொருந்தாது. அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த கட்டணம் வந்து பொருந்து வரும் அப்படிங்கிறது. இதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கு ஒரு ரிலீஃபாக வந்து இருக்கும். அவங்களுக்கு ஒரு ஹோப் வந்து யூஎஸ் போகிறதுக்கு ஒரு ஹோப் இருக்குது அப்படிங்கிறது இதன் மூலமாக வந்து தெளிவாக வந்து தெரிகிறது. செப்டம்பர் 21 அதிகாலை 12:01 மணிக்கு வந்து பின் அமெரிக்க நேரப்படி பார்த்தீங்கன்னா புதிதாக H1 விசாவுக்கு விண்ணப்பித்தவர்கள் புதிய கட்டணம் செலுத்த வேண்டும். நம்ம சொன்னது தான் வந்து அதுதான் செப்டம்பர் 21 அதிகாலை 12:01 மணிக்கு பின், அதாவது அமெரிக்க நேரப்படி தான் வந்து அவங்க வந்து எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிறதும் ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு குறிப்பு அப்படிங்கிறத நம்ம இதில் வந்து தெரிவிச்சுக்கலாம். சர்வதேச அளவில் வந்து மாணவர்களுக்கு வழங்கப்படும் F1 விசா வந்து பெற்றுள்ளவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா L1 visa பெற்றுள்ள சர்வதேச நிறுவனங்கள் ஆகிய தரப்பினர் வந்து H1B விசாவுக்கு மாற விரும்பினால் வந்து புதிய உயர்த்தப்பட்ட கட்டண விதிகள் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்ப நல்ல விஷயம். அதாவது மாணவர்களுக்கு, சர்வதேச நிறுவனங்களுக்கு இதெல்லாம் வந்து மிக நல்லதாக இருக்கும். அதாவது F1 visa அப்படிங்கிறது மாணவர்களுக்கு கொடுக்கப்படுற, படிக்கிறதுக்காக கொடுக்கப்படுற விசாவும், L1 visa அப்படிங்கிறது சர்வதேச நிறுவனங்கள் வந்து காக கொடுக்கப்படுற விசாவுக்கும் வந்து இந்த கட்டணம் வந்து, அதாவது இதிலிருந்து H1B விசாவாக மாற வந்து விரும்பும் பொழுது அவங்களுக்கு வந்து இந்த கட்டணம் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி வந்து யுஎஸ் உடைய அரசாங்கம் வெளியிட்டிருக்கிறாங்க. இது வந்து ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். இது வந்து ஸ்டடீஸ்க்கு போகிறவங்களுக்கு ஒரு நல்ல விஷயமாக இருக்கிறது. ஸ்டடீஸ்க்கு போயிட்டு அதுக்கப்புறம் H1B விசாவுக்கு வந்து போக வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து நம்ம தளர்வுகளை பார்த்தோம், என்னென்ன தளர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத. அதாவது $1,00,000 கட்டணத்தில் வந்து யாருக்கெல்லாம் வந்து தளர்வுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதும், அமெரிக்க அரசு என்ன விளக்கம் அளித்திருக்கிறது அப்படிங்கிறதையும் வந்து நம்ம வந்து பார்த்தோம். இது ஒரு முக்கியமான விஷயம். H1B visa America செல்பவர்களுக்கு தளர்வுகள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது யாருக்கு அப்படிங்கிறதும், அவங்க அதை பெனிஃபிட்டை வந்து பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய சேனல் Value Updates வந்து முக்கியமான அப்டேட்ஸ் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறோம். மற்றும் முதன்மையாக வந்து சட்ட விழிப்புணர்வு, லீகல் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா சட்டம் அனைவரும் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம், முதன்மையான நோக்கம் அப்படிங்கிறதும், ப்ரொசீஜர்ஸ் தெரிஞ்சு கொள்ளணும், கேஸ் லாஸ், வழக்கு சட்டம், அது சம்பந்தமான அனைத்தும் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படிங்கிறது தான். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நம்ம ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு லீகல் டீட்டெயில்ஸ் போட்டோம் அப்படின்னா உடனுக்குடன் உங்களுக்கு வந்து நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீச் ஆகும். நீங்கள் உடனே வந்து தெரிந்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரியப்படுத்துகிறோம். ஒரு கண்டென்ட் போட்டோம் அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு அப்சர்வேஷனில் நல்லா வந்து உங்களுக்கு வந்து தெரிய வரும். அது அந்த உடைய சட்டம் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது புரிதலுக்கு உட்படுத்தப்படும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்கெல்லாம் வந்து ஷேர் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில், குரூப்ஸில், சோசியல் மீடியாவில், குரூப்ஸில் இதெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதன் மூலமாக உங்கள் மூலமாக சட்ட மக்கள் வந்து அறிந்து கொள்வார்கள். மிக்க நன்றி, வணக்கம். Thank you.